தற்போதைய செய்தியை பார்க்கிறோம். தமிழக அமைச்சரவை கூட்டத்தில் ஏழாயிரத்து முன்னூற்று எழுபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான தொழில் முதலீடுகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை பார்க்கிறோம். கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் தமிழரசி இணைகிறார். அவரோடு பேசலாம். தமிழரசி, இப்போ இந்த தொழில் முதலீடுகள் மூலமாக என்னென்ன பலன்கள் இருக்கும், வேலை வாய்ப்பு எவ்வளவு உருவாகும்?
காயத்ரி, தமிழக அமைச்சரவை கூட்டம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நேற்று தலைமைச் செயலகத்தில் நடந்தது. இதில் பல்வேறு தொழில் முதலீடுகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டு ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் குறிப்பாக ஏழாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான தொழில் முதலீடுகளுக்கு நேற்றைய அமைச்சரவை கூட்டத்தில் அனுமதி அளித்து ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் சுமார் பத்தொன்பதாயிரம் பேர் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய சூழல் என்பது உருவாகி இருக்கிறது. உலகளாவிய ஆஹ் திறன் கொண்ட ஆஹ் மையங்கள், அதே போல லெதர் ஆஹ் அல்லாத காலணிகள், உணவு பதப்படுத்துதல் உள்ளிட்ட துறைகளில் பல்வேறு தொழில் நிறுவனங்களுக்கும் தொழில்களுக்கும் இந்த அமைச்சரவையில் ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் வேலூர், தூத்துக்குடி, திருச்சி, பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களில் புதிய தொழிற்சாலைகள் முதலீடுகள் அமைய இந்த அமைச்சரவையில் ஒப்புதல் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. முன்னதாக நேற்று அமைச்சரவை கூட்டத்திற்கு பின்னர் ஆஹ் ஆட்சேபனை இல்லாத இடங்களில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு, குடியிருப்பவர்களுக்கு பட்டா வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது தொழில் முதலீடுகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தகவலும் வெளியாகி இருக்கிறது. காயத்ரி.
நன்றி தமிழரசி விவரங்களுக்காக.